எங்க அப்பா சின்ன வயசுல இருக்கும்போது எனக்கு கதை சொல்லிட்டே இருப்பார். ஒரு வயசான தாத்தா, தாத்தாவுக்கு அவங்க அம்மாவும் அப்பாவும் ஒரு பழைய சட்டி இருக்கு பாருங்க, நாய்க்கு சோறு வைக்கிற சட்டி இருக்கு பாருங்க, அந்த சட்டியில வயதான காலத்தில் 80 வயசு 85 வயசான பிறகு இந்த சோறு, பழைய சோறு, அதை இந்த வெஞ்சனம் ஒன்றா போட்டு அப்படி ஓரத்தில் தட்டி ஒரு எங்கே கோழி ஆடு மாடெல்லாம் கட்டி கிடக்கும், அந்த கோட்டத்தில் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு படு படு அப்படின்னு. ஒரு நாள் தாத்தா செத்து போனார். அடக்கம் பண்ணிட்டு வந்த பிறகு அந்த பேரன் நம்மளை மாதிரி ஒரு ஆள் போய் அந்த சட்டி எடுத்து பத்திரமா எடுத்து ஒரு இடத்துல வைக்கிறான். இது ஏன்டா மகனே வைக்கிறேன்? இல்லைப்பா, கொஞ்ச நாள் கழிச்சு உங்களுக்கு தேவைப்படும்லப்பா. புரியுதுன்னு நினைக்கிறேன். தம்பி, நீ என்ன விதைக்கிறியோ அதான் முளைக்கும் தம்பி. நீ விதைச்ச வேணா ஒரு நாள் முளைச்சு நிற்கும் பாரு உனக்கு எதிரா. இந்த வந்திருக்கு பாரு, முளைச்சு வருது பாரு, உன்னை தொலைக்காம நான் விட்டுட்டு போக போறதில்லை. நீ மற்றவன்லாம் மறப்பான். சொல்லுவான்ல, பல ஆண்டுகளாம் வஞ்சம் வச்சு அந்த பாம்பு கொத்தி பழுதிருக்கும்னு. அவ்வளவு நெஞ்செல்லாம் வஞ்சம், உங்களை ஒழிக்காம போக மாட்டேன். என் தங்கச்சி சொல்லிட்டா. அப்ப நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி, பாரதிய ஜனதாவை நீ தோக்கடிச்ச மகிழ்ச்சி, பாமகவை தோக்கடிச்ச, அதிமுகவை தோக்கடிச்ச, என்னையும் தோக்கடிச்ச, என்ன மயத்துக்குடா காங்கிரஸை ஜெயிக்க வச்ச? பதில் சொல்லு. எதற்காக காங்கிரஸை வெல்ல வைத்தீர்கள்? எதற்காக திமுக வாக்களித்தீர்கள்? ஒரு காரணம் சொல்லுங்க, ஒரு காரணம். ஆகச்சிறந்த ஆட்சி அதற்காக செலுத்தினோம். காங்கிரஸ் எதற்காக? கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்ததற்காகவா? காவிரி நதிநீரை பறிகொடுத்ததற்காகவா? முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு நிற்காதற்காகவா? தர மறுப்பதற்காகவா? உன் மொழி உன் மாநிலத்தில் உன் தாய் நிலத்திலே ஆட்சி மொழியாக ஆக முடியாமல் தடுத்ததற்காகவா? எதற்காக சொல்? உன் தாய் நிலத்தில் உன் தாய்மொழியில் நீதிமன்றத்தில் வழக்காடுகிற உரிமை பெற முடியாமல் அல்லாடுகிறையே, அதை தர மறுப்பதற்காகவா? கண்ட கண்ட நச்சு ஆலைகள் மீத்தேன், ஈத்தேன், ஸ்டெர்லைட்டு, அணு உலை என்ற இந்த நச்சு ஆலைகள்லாம் உன் தாய் நிலத்தில் நிறுவி உன் நிலத்தை, நீரை, காற்றை எல்லாவற்றையும் நாசமாக்கியதற்காகவா? எதற்காக வாக்கு செலுத்தினாய்? ஒன்று சொல், ஒன்று சொல்.